இன்றைக்கி நம்ம Sanathnisamayalல சாதம், chapati, பூரிக்கு ஏற்ற மாதிரி Vellai mochai kottai Kulambu ஈஸியாக டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். Vellai mochai kottai Kulambu பண்ணுறதுக்கு மொச்சக்கொட்டையை முதல்ல ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நான் 2 கப் அளவுக்கு நைட்டே ஊற வச்சு எடுத்திருக்கேன். ஒரு 8 மணி நேரத்துக்கு நல்லா ஊறியும் வந்துருச்சு. ஊற வச்ச மொச்சக்கொட்டையை ஒரு குக்கரில் சேர்த்துக்கோங்க. அதுக்கு தேவையான அளவு மூழ்கிற அளவு மட்டும் தண்ணி சேர்த்து கொஞ்சம் உப்பு சேர்த்து ஒரு 3 விசில்லேருந்து 5 விசில் வரைக்கும் வச்சு எடுத்துக்கோங்க. இதை ஊற வைக்காமல் உடனே பண்ணுறதா இருந்தால் மொச்சக்கொட்டையை நல்லா வறுத்துட்டு தண்ணி சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து லேசாக கழுவிட்டு தண்ணி சேர்த்து ஊற விட்டுருங்க. புளி நல்லா ஊறி வந்ததும் நல்லா கரைச்சி விட்டுட்டு வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போது வடிகட்டி எடுத்த புளி தண்ணி கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், 1/2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் நம்ம வீட்டில் அரைச்சி வச்ச குழம்பு மசாலா தூள், குழம்புக்கு தேவையான கல்லுப்பை சேர்த்து உப்பு நல்லா கரையிற வரைக்கும் எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டு இதை தனியாக எடுத்து வச்சுருங்க. ஒரு கடாயில் 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த குழம்புக்கு நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். இல்லை கடலெண்ணெய் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கடுகு வெடித்ததும் 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 20 பல் பூண்டு உரித்தது, ஒரு 20 சின்ன வெங்காயம், வெங்காயத்தை 2ஆக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை இலை, 2 கீரின பச்சை மிளகாய் சேர்த்து எல்லாத்தையுமே ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கி விடுங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வரும்போது ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா ஓரளவுக்கு குழஞ்சி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் முன்னாடியே நம்ம கரைச்சி வச்ச மசாலா புளி தண்ணியை சேர்த்து லேசாக கலந்து விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம் குழம்பு மசாலா வாசனை இல்லாமல் சுண்டி வர அளவுக்கு கொதிக்க விட்டுருங்க. குழம்பு ஓரளவுக்கு எண்ணெய் விட்டு பாதி சுண்டி வரும்போது நம்ம ஏற்கனவே வேக வச்சு எடுத்த மொச்சப்பயிரை சேர்த்துருங்க. இந்த மாதிரி சேர்க்கும் போது நமக்கு மொச்சப்பயிரில் காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக ஏறி வரும். இதை கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுருங்க. குழம்பு நமக்கு சுண்டி வர்றதுக்குள்ளே ஒரு மிக்சர் ஜாரில் கொஞ்சம் பொடி பொடியாக நறுக்குன தேங்காய் துண்டை சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் சோம்பு இல்லைன்னா சீரகம் சேர்த்துக்கோங்க. நான் சோம்பு சேர்த்துருக்கேன். 4-5 முந்திரி சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தேங்காய் பால் மாதிரி இந்த அளவுக்கு நல்லா திக்காக அரைச்சி எடுத்துக்கோங்க. குழம்பும் நல்லா எண்ணெய் விட்டு சுண்டி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்ச தேங்காய் பாலை சேர்த்து லேசாக குழம்ப கலந்து விட்டுருங்க.
தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் குழம்பு வந்து இந்த மாதிரி ஒரு கொதி வந்தால் மட்டும் போதும், இறக்கிருங்க. அவ்வளோதான், சூப்பராக ரொம்பவே ஈஸியாக வெள்ளை மொச்சை குழம்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. சாதத்து கூட சாப்பிட்றத விட சப்பாத்தி பூரி கூட இந்த குழம்பு அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.